கும்பமேளாவில் ஒரே நாளில் 1.42 கோடி பேர் புனித நீராடல். உத்தரப்பிரதேசத்தில் நடந்து வரும் மகா கும்பமேளாவில் நேற்று மாலை 6 மணி வரை 1,42,00,000 பேர் புனித நீராடினார்கள். இதையடுத்து திரிவேணி சங்கமத்தில் இந்த ஆண்டு புனித நீராடிய பக்தர்கள் எண்ணிக்கை 42 கோடியை தாண்டி உள்ளது. நேற்று புனித நீராடிய பக்தர்கள் கூட்டத்தின் ஒரு பகுதி வானில் இருந்து படம் பிடிக்கப்பட்ட காட்சிதான் இது. மகா கும்பமேளாவில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு இன்று புனித நீராடுகிறார். புதுடெல்லி, பிப்ரவரி 10. உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் மகா கும்பமேளா மிகவும் கோலாகலமாக நடந்து வருகிறது. கடந்த மாதம் 13ஆம் தேதி தொடங்கிய இந்த நிகழ்வில் இதுவரை 40 கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் புனித நீராடி உள்ளனர். உலகின் மிக பெரிய இந்த கலாச்சார ஆன்மீக நிகழ்வில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு இன்று திங்கட்கிழமை பங்கேற்கிறார். இதற்காக பிரயாக்ராஜ் செல்லும் ஜனாதிபதி அங்குள்ள திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுகிறார். அத்துடன் பல்வேறு சிறப்பு வழிபாடுகளையும் அவர் மேற்கொள்வார் என ஜனாதிபதி மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டு உள்ளது. முன்னதாக பிரதமர் மோடி கடந்த வாரம் மகா கும்பமேளாவில் புனித நீராடியது குறிப்பிடத்தக்கது.